Ready.
ஐயோ.
தாண்டிட்டாரு, தாண்டிட்டாரு, தாண்டிட்டாரு. அப்படின்னா கை கொடுக்கலாம். ரெடி.
எம்மாடி.
ஏ, ஒன்று தான்ப்பா. Ready, start sir.
எம்மாடி.
Ready sir.
இல்ல, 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 வரல.
சங்கர்லாம் தாட்டிய தொடவே இல்லையோ.
Suresh sir.
என்ன?
Ready. Rajan. Foul, foul, foul. Muralidharan.
அச்சோ.
கை கீழே குத்திட்டானாமே.
இல்லைன்னா அவங்க எம்மா.
அவன் தான் வருவான்.
போறாரோ?
போட்டுருவாரு. ஐயே.
கேன்சல் பண்ணியாச்சு. கிரவுண்ட்ல அந்த ஸ்பெஷல் இல்லாதனால.
போடு, போடு. வாண்ணா, கமாண்ணா, தாசனா. பரவாயில்ல.
Naresh. Ready sir.
Ready sir.
சொன்னனா?
Ready sir. Start. Ready.
சங்கத்தில் நட்டுள்ளார். அந்த தூண் இப்போ வளர்ந்து அடுத்த கட்டத்திற்கு வந்துள்ளது. கடைசியாக விளையாட்டு போட்டி நடத்திய நம்முடைய சங்கத்தின் வெங்கடேஸ்வர ராவ் அவர்களுக்கு தான் சேரும். அதுக்கப்புறம் இப்போதான் விளையாட்டு போட்டி நடக்குது. அவர் தான் ஆரம்பிச்சு வச்சாரு. அவருடைய வளர்ச்சி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நம்முடைய சங்கத்தின் சார்பாக அவரை கௌரவப்படுத்தணும். அம்மா அந்த இது எடுத்துருவாங்களா?
சார் இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க சார்.
நம்முடைய முன்னாள் தலைவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் வெங்கடேஸ்வரர் அவர்களுக்கு மனதார சங்கத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம், நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒரு சில வார்த்தைகள் நண்பர் ராவ் அவர்களை பேச அன்போடு அழைக்கிறோம்.
ரொம்ப சந்தோஷம், நல்லா நடத்துறாரு தலைவர். நானும் பார்க்க தான் வந்திருக்கேன். Good luck.
நன்றி தலைவர் அவர்களே. நீங்க உங்களுடைய சீட்டு அமரலாம். ஓகே, நன்றி. அடுத்தது
Ready sir. Abraham போடுங்க. Ready sir. Gopinath ready sir. Ready.
போடுறாரு. இவங்களாம் இங்கே நிக்கலாம்.
Ready sir.
எங்க சிங்கம் ஆபிரகாம் வந்துருச்சு. இப்ப பாருங்க என்ன நடக்குது. அந்த பொம்பளை மேல போட்டுறாதீங்க, அங்க உட்காந்து லேடிஸ் மேல போட்டுறாதீங்க. பாவம் அவங்க எல்லாம் பாவம், அவங்க மேல போட்டுறாதீங்க. திரும்பி உங்க கோவத்தை அங்க காமிக்காதீங்க. சூப்பர். யாரா இருந்தாலும் அந்த லேடிஸ் மேல.
சூப்பர் சூப்பர். லேடிஸ் பக்கம் தான் போடுவோம் பார்த்தேன்.